சமாதானம் உண்டாவதாக. நீங்க எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாள்ல கூட தேவனுடைய அன்பான வார்த்தையை உங்க மத்தியில நான் பகிர்ந்து கொள்றதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன். ஏற்ற நேரத்தில் தேவனுடைய வார்த்தை இப்படி வெளிப்படும் போது அதை உங்களுக்குன்னு நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. இது நமக்காக தேவன் கொடுக்கிறாரு. சமயத்துக்கு ஏற்ற வார்த்தையை தேவன் அனுப்புகிறாரு. யாரா இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் நீங்க அந்த வார்த்தை உங்களுக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நிச்சயமாகவே அந்த வார்த்தை மூலமாக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். இன்றைக்கு கூட நீதிமான் பனையை போல செழிப்பான். இந்த வசனம் எங்க இருக்குன்னா சங்கீதம் 92வது அதிகாரம் 12வது வசனம். நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல் வளருவான். ஹல்லேலூயா. இந்த பனை மரத்தை பத்தி உங்களுக்கு சில நாலேஜ் இருக்கான்னு நீங்க பாருங்க. இந்த பனை மரத்தை பத்தி நானே இப்ப இதை நான் ஆராய்ச்சி பண்ணும்போது ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இதுக்கு இவ்வளோ தன்மை இருக்கிறதா? இவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு மரமா? எல்லா பகுதியுமே ரொம்ப பயனுள்ளதா இருக்குது. அந்த மரத்துல எல்லா பகுதியுமே ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. ஒண்ணுக்கூட வேஸ்டாவே இல்லை. கீழே அடியில இருந்து மரம் வளர்ந்து மேல பழம் வர வரைக்கும் எல்லா பகுதியும் ரொம்ப பிரயோஜனம் உள்ள மரமா இருக்குது. அதனாலதான் கடவுள் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு, நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளருவான். இதோட தன்மையே வேறங்க. இந்த பனை மரத்தின் தன்மையே வேற. இது நீண்ட காலம் வாழும். இந்த மரம் நீண்ட
காலம் இருக்கும், மேல நோக்கி வளர்ந்துகிட்டே இருக்கும். எல்லா பகுதிகளுக்கும் பகுதியும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இந்த மரத்துல இருக்கிற சில பகுதிகள் உணவாகவும் மருந்தாகவும் கூட நமக்கு இருக்கு. அதே போல இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த நீதிமான் என்று சொல்லும் போது, நீதிமான் என்ற வார்த்தையை கேட்கும் போது நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க? இந்த வார்த்தை உங்களுக்குள்ள என்னவா நீங்க உங்களுக்கு உள்வாங்கி கொள்றீங்க? நீதிமான் சொல்லும் போதே இதுல பயங்கரமான ஒரு தன்மை இருக்கிறது. தேவன் நம்மளை நீதிமான் என்று அழைத்திருக்கிறார். நீதிமான் என்ற வார்த்தையை கொடுக்கிற மாத்திரம் இல்ல, நம்ம செழிக்க முடியும், நம்ம செழிப்பாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் நமக்கு வாக்குத்தத்தத்தின் வார்த்தையை கூட கொடுத்திருக்கிறார். ஆமென். நம்ம மூலியமா இந்த நீதிமானுக்கு நம்ம யாரு, நீதிமானா இருக்கிறவங்க யாரு, நம்ம வெளியேற பெற்றவர்கள், நம்மளால என்ன செய்ய முடியும், நம்ம மூலியமா நமக்கு என்னென்ன தன்மைகள் இருக்கு, நீதிமான் சொல்லும் போது நமக்கு என்ன தன்மைகள் இருக்கு, இதை முதல்ல நம்ம தெரிஞ்சாதான் ஒரு மனுஷன் நீதிமான் அப்படின்னு சொல்லும் போது நீதிமானுடைய கேரக்டர் என்ன, அவனுடைய தன்மைகள் என்ன, அவன் என்னெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு நம்ம நினைச்சாதான் தேவன் வைத்திருக்கிற அந்த நீதிமானுக்குரிய எல்லா காரியத்தையும் அவனால செய்து முடிக்க முடியும். ஆமென். நீதிமான் எல்லா இடத்துலயும் செழிப்பா இருப்பான் பிரியமானவர்களே, எல்லா இடத்துலயும் செழிப்பா இருக்க முடியும். அது மாத்திரம் இல்ல, கர்த்தரிடத்தில் நிலைத்திருப்பான். எல்லா நேரத்திலும், எல்லா நேரத்திலும், எல்லா காலங்களிலும், எல்லா இடத்திலும் அவன் செழித்துக் கொண்டேதான் இருப்பான். ஆமென். அப்புறம் நீண்ட காலம் தேவனுடைய மகிமைக்குள்ளேயே அவன் வாழுவான். இந்த நீதிமான் என்று சொல்கிறவன் அவனுக்கு வந்து எப்போதுமே தேவனுடைய மகிமையில வாழ்றது தான் வந்து அவனுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கர்த்தரை நோக்கி வளருவான். கர்த்தரை நோக்கி பார்த்து வளர்ந்துகிட்டே இருப்பான். வலது புறமும் சாய மாட்டான், இடது புறமும் சாய மாட்டான். எப்போதுமே கர்த்தர், எப்போதுமே கர்த்தர். நமக்கு முன்பாக கர்த்தர் இருக்கிறார். தேவன் நமக்கு முன்பாக இருக்கிறார். அவரை பார்த்து கொண்டே தன்னுடைய வாழ்க்கைய அவரோடு கூட கட்டி வாழ்றதுக்கு தேவனை நோக்கி பார்த்து கொண்டே இருப்பான். அதான் நீதிமான் பிரியமானவர்களே. அப்புறம் அது மாத்திரம் இல்ல, சோதனை நேரத்துக்கு சோர்ந்து போக முடியாது. ஏன்னா தேவனை பார்க்கிற அந்த நீதிமான் சோர்ந்து போக முடியாது. சோதனை வரும், பலவீனம் வரும், எல்லா காரியங்களும் வரும். ஆனா அவன் தேவனை நோக்கி பார்க்கிறபடினால் அவன் சோர்ந்து போக மாட்டான். மற்றவர்களுக்கு எப்பொழுதுமே ஏற்ற சமயத்துல உதவுகிற ஒரு மனுஷனா இருப்பான். நீங்க நீதி, நம்ம எல்லாருமே நீதிமான் தான். நீங்க அது மட்டும் புரிஞ்சுக்கங்க, நீங்க எல்லாருமே நீதிமான். நீங்க தைரியமா சொல்லணும், நான் நீதிமான், நான் நீதிமான் சொல்லுங்க. நீங்க தைரியமா அந்த வார்த்தையை சொல்லும் போது தேவனுடைய மகிமை, தேவனுடைய பிரசன்னம் உங்க மேல இருக்கும். இந்த நீதிமான் மற்ற எல்லாருக்கும் எல்லா சமயத்திலும் உதவுகிற ஒரு மனுஷனா இருப்பான். நீதிமானுக்கு பலவீனம் வராது. அப்படி வந்தாலும் ஏன்னா தேவனை நோக்கி பார்க்கிறபடினா அவன் அடுத்த ஒரு எல்லைக்குள்ள கட்டத்துக்குள்ள அவன் போய்கிட்டே தான் இருப்பான். அது மாத்திரம் இல்ல, வறட்சிகள் பாரங்கள் அவன் அழுத்திக் கொண்டே இருக்காது. ஏன்னா அனுதினமும் தேவனுடைய உள்ள கனெக்ஷன்ல செழிப்பான ஒரு வாழ்க்கைக்குள்ள அந்த நீதிமான் இருக்கிறபடினா அவன் வாழ்க்கையில எப்போதும் செழித்து கொண்டேதான் இருப்பான். அவன் வளர்ந்துகிட்டே தான் இருப்பான். பிரியமானவர்களே, இன்னைக்கு கூட இந்த வார்த்தைய எல்லாருக்கும் தேவன் கொடுத்திருக்கிறார். நம்ம எல்லாருமே நீதிமான்கள். ஆமென் சொல்லுங்க. எல்லாருமே நம்ம நீதிமான்கள். ஹல்லேலூயா. நம்ம எல்லாருமே தேவனுடைய பிள்ளைகள். நம்ம எல்லாருமே நீதிமான்கள். நம்ம எல்லாருமே செழிக்கிறோம், செழிப்போம், இன்னும் செழித்து கொண்டே தான் இருப்போம். வளருங்க, கர்த்தருடைய சமூகத்தை வளருங்க. இந்த பாத்திரம் தேவனுடைய பாத்திரமா இருக்கிறபடினால் அநேகருக்கு பிரயோஜனமா இருங்க, அநேகருக்கு பிரயோஜனமா இருங்க. உங்களுடைய எல்லா தேவன் கொடுத்த நம்ம அவைகளில் இருக்கிற எல்லா பகுதிகளையும் வாய தேவனுடைய வார்த்தையை சொல்லுங்க. கைகளை பயன்படுத்தி அநேகரை சுகப்படுத்துங்க.
தேவனுடைய வார்த்தையை சொல்றதுக்கு கால்களை பயன்படுத்துங்க. சுவிசேஷ வார்த்தைக்கு கால்களை பயன்படுத்தி போங்க. அப்படியாக தேவன் நம்மளை வழி நடத்துவார். பிரியமானவர்களே, நம்ம யாருன்னு நம்ம முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நம்மளுடைய லெவலே வேற, உங்களுடைய லெவல் மாற போகிறது. ஏன்னா நீங்க எல்லாருமே, நம்ம எல்லாருமே நீதிமான். ஹல்லேலூயா, எல்லாருமே நீதிமான். நம்மளுடைய லெவல் தேவனுடைய கரத்துல பெரிய ஒரு மாற்றத்துக்குள்ள போய்கொண்டே இருக்கும். ஆமென். நிச்சயமாகவே சொல்றேன், நம்ம முதல்ல நீதிமானா இருக்கிறபடினால் தேவனோடு கூட பல காரியங்கள், எப்படி இந்த பனை மரம் போல செழிப்பான் என்று சொல்கிற அந்த வார்த்தை நாம் யாரும் தெரிஞ்சு கொண்டா, நம் நீதிமான் என்று தெரிஞ்சு கொண்டா, நாம் ரொம்ப பேத்துக்கு பிரயோஜனமாகவும் நிறைய பேத்துக்கு ஆசீர்வாதமாகவும் நிறைய பேரை தூக்கி எடுக்கிற பிள்ளைகளாகவும் நம்ம மூலியமா நாம் பெற்றுக்கொண்ட அந்த செழிப்பை மற்றவர்களுக்கு கொடுக்கிற ஒரு ஜனமாகவும் இருக்க முடியும். பிரியமானவர்களே, நாம் நீதிமானா இருக்கிறபடினால் ஒவ்வொரு நாளும் தேவனோடு கூட அந்த உறவுக்குள்ள, தேவனை முன்பாக வைத்து அந்த வாழக்கூடிய உறவுக்குள்ள நாம் கடந்து போவோம். நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். எல்லாருக்காக இன்னைக்கு நான் ஜெபிக்க போகிறேன். முதல்ல நம்மளுடைய ஸ்தானம் என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. நம்முடைய ஸ்தானம் என்னன்னா, நம் நீதிமான், நீதிமான் பனையை போல செழிப்பான். நல்ல தகப்பனே, இந்த நாளில் அப்பா உடைய வார்த்தை ஆண்டவரே இப்படியாக சொல்லுகிறது, நீதிமான் பனையை போல செழிப்பான். இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற எல்லா தேவ பிள்ளைகளும் எல்லாரையும் ஆண்டவரே கர்த்தாவே நீங்க செழிக்க வைக்க போறதுக்காக நன்றி ராஜா. எங்களுடைய ஸ்தானம் என்னதென்று ஆண்டவரே நாங்கள் அறிந்து கொண்டபடினால் ஆண்டவரே நீங்க எங்களுக்கு கொடுத்த அந்த பெயரை ஆண்டவரே கர்த்தாவே நாங்க மனப்பூர்வமாய் அதை ஏற்றுக்கொண்டு தகப்பனே எங்க வாழ்க்கையில் ஆண்டவரே கர்த்தாவே நாங்க செழிக்கத்தக்க, நாங்க இன்னும் அநேக காரியத்துல ஓடத்தக்க நீங்க கிருபை செய்யுங்க. நீங்க வல்ல தகப்பனா இருக்கிறீங்க, நல்ல தகப்பனா இருக்கிறீங்க, எங்க கூடவே இருக்கிறீர் ராஜா. எப்படி இந்த பனைமரம் செழிப்பாய் ஆண்டவரே எல்லாருக்கும் எல்லா இடத்திலும் எல்லா காரியத்திலும் பயனுள்ளதா இருக்கிறது போல எங்க வாழ்க்கையில நாங்க எல்லாருக்கும் பயனுள்ள ஒரு நீதிமானாக, பயனுள்ள பிள்ளைகளாக நாங்க இருக்க போறதுக்காக நன்றி தகப்பனே. எங்கள் இந்த நாளில் ஆண்டவரே எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஸ்தானத்தை நாங்க காத்துக்கொள்ள இன்னும் ஆண்டவரை வளரத்தக்க நீங்க உதவி செய்யுங்க. எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரே சோர்ந்தே போகக்கூடாது, செழிப்பாய் வாழணும் ஆண்டவரே. உம்மை முன்பாக வைத்து ஓடணும் தகப்பனே. அப்பா, நீங்க செழிப்பை ஆண்டவரே எங்களுக்கு கொடுக்கிற தகப்பன் ஆண்டவரே, நாங்க வளர்கிறதை ஆண்டவரே நீங்க ஆண்டவரே எங்களுக்கு கொடுத்த அந்த சிலாக்கியத்தை நீங்க பார்த்து கொண்டே இருக்கிற தகப்பன். ஆமென். கர்த்தர் உங்களை பார்க்கிற அநேகரை நீங்க வளர போகிறீர்கள்.
உங்களை தேவன் செழிப்பாக்க போகிறார். நீங்க நீதிமானா இருக்கிறபடினால் ஒரு போதும் நீங்க சோர்ந்து போக மாட்டீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார், வல்ல பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். இந்த வார்த்தை அடிக்கடி சொல்லுங்க, நான் நீதிமான், நான் நீதிமான் அப்படின்னு இந்த வார்த்தையை சொல்லுங்க. நான் நீதிமானா இருக்கிறபடினால் தேவன் எனக்குள்ள இருந்து நிறைய காரியங்களை செய்வார், என்னை கொண்டு செய்வார், என்னை பயன்படுத்துவார், நான் மற்றவர்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று சில இந்த வாக்குத்தத்த வார்த்தைகளை உங்க தீர்க்க தரிசனமா சொல்லுங்க. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையை கேட்கும் போதே உங்களுக்கு ஒரு புதிய பலன் உண்டாகும். சோர்ந்து போகாதீங்க, கர்த்தர் உங்களை எழுப்பிக் கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் நீதிமான்கள், கர்த்தருடைய கரத்துல ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள். ஆமென். May God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையின் மூலமாக தேவன் உங்களோடு கூட இடைப்படுவாராக. ஆமென்.